இந்த ஆத்மீக சத்சங்கத்தில் நமது வாழ்வில் பலவிதமான குருமார்களை, ஆச்சாரிய குருக்களையும் பலவிதமான ஆசான்களையும் எழுத்து, தொழில், கல்வி என்ற நிலையில் நமக்கு வழிகாட்டிகளை நாம் சந்தித்து உள்ளோம். வாழ்வை பற்றி, பிறவியினுடைய நோக்கத்தை பற்றி, அதனுடைய மகத்துவத்தை பற்றி யார் ஒருவர் நமக்கு முழுமையாக அதை உணர்த்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களே உத்தமமானவர்கள் என்றும், அவர்களே ஞான குருவாகவும் நமது சூஷ்ம குருவாகவும் குரு என்ற நிலையில் அவர்களை நாம் பின்தொடர்கிறோம். அப்படி வாழ்ந்து அனுபவித்து அனுபவங்களை மனித குலத்துக்கு முழுமையாக இன்றளவும் கொடுத்து கொண்டிருக்கின்ற சூஷ்மத்தில் அனைத்து சித்தர்களையும் யோகிகளையும் மகான்களையும் ஞானிகளையும் மகரிஷிகளையும் ரிஷிகளையும் பிரம்ம ரிஷிகளும் மா மகரிஷிகளும் ஆன குருநாதர் அகஸ்தியரையும் வணங்கி, ஆண் பெண் வேறுபாடு அன்று ஆண் பெண் பாகுபாடின்றி வாழ்ந்த ஞான உபதேசங்களை நமக்கு கொடுத்ததில் ஆண்கள் என்றோ பெண்கள் என்றோ எந்த வேறுபாடும் இல்லை. சித்தர்கள் என்றாலே அதில் ஆணும் அடக்கம், பெண்களும் அடக்கம். அந்த பெண் சித்தர்களிலே பல பேர்கள் இருந்தாலும் பேர்கள் தெரியாமல் அவங்களுடைய ஞான உணர்வுகள் மட்டுமே வெளிப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பூமியில் நாம் வாழும் இந்த மண்ணில் சில பேர்களுடைய பெயர்களில் மட்டுமே வெளிப்பட்டது. அந்த சில பேர்களுடைய பெயர்களுக்கு உட்பட்டவர்களோடு பேர் தெரியாத அந்த உன்னத நிலையை உணர்ந்தவர்கள் அனைவரும் இணைந்தே பயணிக்கிறார்கள். அப்படி நாம தெரிந்த பெயர்களில் 3 பேரை பற்றி, அவருடைய ஞானத்தை பற்றி இன்னைக்கு நாம கொஞ்சம் தெரிந்து கொள்ள போறோம். முதலில் ஔவையார், ரெண்டாவது திலோத்தமையார், மூன்றாவது ஊர்வசியார். இந்த 3 பேரும் நம்ம தெரிந்த பெண் சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவராவர். ஔவையார் என்பவருடைய காலம் 2ஆம் நூற்றாண்டு முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை இருப்பதாக ஆராய்ச்சி சம்பந்தமாக அறிஞர்கள் கூறுறாங்க. ஔவையார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள் என்பதற்கு தெளிவான ஆதாரம் இங்கே இல்லை. நந்தி தேவனுடைய சீடனான திருமூலரின் திருமந்திரத்தில் காணப்பெறக்கூடிய பரநந்தி என்ற அவருடைய பெயரை ஔவையாரும் சில பாடல்களில் என்னுடைய குரு என்று வெளிப்படுத்தி உள்ளார்கள். பரநந்தி என்ற ஒரு குரு சித்தர் இருந்திருக்காரு. அவருடைய பேரை சில பாடல்கள் சொல்லியிருக்கிறார். பேசாய் எழுத்துடன் பேசும் எழுத்துரில் ஆசான் பரநந்தியாம் அப்படிலாம் ஔவையார் சொன்னதுனால பரநந்தியினுடைய சீடராக ஔவையார் இருக்கலாம். குருநாதர் அகஸ்தியருக்கும் மிக நெருங்கிய சீடராகவும் ஔவையார் இருந்திருக்கிறாங்க. ஔவையாருடைய பாடல்கள் எல்லாமே வழக்கு தமிழில் அமையாததால் பாடல்கள் எல்லாமே சித்தர்களுடைய நூல்களில் அது இடம்பெறவில்லை. வெண்பாவை குறுக்கி குருட்பாவாக பரிபாஷையில் ஞான மார்க்கத்தை விளக்கும் நூலாக அமைந்ததால் இலக்கியத்தில் இடம்பெறாமல் தனித்தே நின்றுவிட்டது. அப்படி ஔவையார் கொடுத்த அந்த ஞான விளக்கத்தினுடைய ஒரு சில பாடல்களை நம்ம பார்க்க போறோம். உடம்பினை பெற்று பயனாவதெல்லாம் உடம்பினில் உத்தமனை காண். அதாவது உயர்வான மனித பிறப்பை எடுத்ததன் பயன் என்ன அப்படின்னா, உடம்பில் உள்ள நெற்றி நடுநிலையில் ஜீவ சொரூபமாய் ஒளிரும் இறைவனை காண்பதாகும். உங்க அண்ணாக்குக்கு மேல புருவமத்திக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனை, ஜீவனாக இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்தை, ஒளியை நீங்க உணர்றதுக்காக தான் அந்த உடம்புங்க எடுத்திருக்கோம். ஆதாரத்துள்ளே அறிந்து சிவன் உருவை பேதமர அர்ச்சிக்குமாறு. அதாவது பிரம்மரந்திரத்தில் உள்ள பரபிரம்ம ஸ்வரூபமான சிவலிங்க வடிவை தவத்தால் அறிந்து அதன் இயக்கமின்றி நான் இல்லை என்றும் நானும் பிரம்மமும் இரண்டென்ற ஒன்றே என்று உணர வேண்டும் அப்படின்னு இந்த பாடலை சொல்றாங்க. ஆதியோடு ஒன்றும் அறிவை பெறுவதுதான் நீதியாய் செய்த தவம். ஆதியாகிய சிவன் எனும் அந்த ஜீவ சொரூபத்தோடு சூஷ்ம சரீரத்தை, ரொம்ப முக்கியம், சூஷ்ம சரீரத்தை முறையாக ஞான தவத்தால் ஒன்று விக்கும் செயலே உயர்வான தவமாகும். தவம்னா என்ன? உங்களுடைய ஆத்மாவாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய சிவனுடைய சொரூபத்தை நான் எனும் ஒளியை நீங்க உணரதான். அதாவது சூஷ்ம சரீரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி உடலை நீங்கள் உணரக்கூடிய தவம் தான் உயர்வான தவம். இப்ப சரீர ரீதியான பிசிக்கல் பாடிக்கு செய்யக்கூடிய தவங்கள்லாம் பஞ்சபூத ரீதியாகவே அது முடிஞ்சு போகுது. தன்னை அறியும் அறிவு தனை பெறில் பின்னை பிறப்பில்லை வீடு. தன்னுடைய சூஷ்ம சரீரத்தை தானே காணும் அறிவை பெற்றால் பின்னர் பிறப்பற்று வீடு பேறு கிட்டும். உங்களுடைய சூஷ்ம சரீரத்தை நீங்க பார்க்கக்கூடிய அதை நீங்க பெற்றுட்டீங்கன்னா வீடு பேறு இயல்பா உங்களுக்கு வந்து சேரும். எண்ணிறைந்த யோனி பலவாய் பரந்தெங்கும் உன்னிறைந்து நிற்கும் சிவம்.
இந்த சிவங்கிற இறை, சிவங்கிற ஒளி எப்படியெல்லாம் வருது? கருப்பை, முட்டை, நிலம், வியர்வை ஆகிய நால்வகையாகவும் தோன்றுகின்ற 84 லட்சம் வகையான ஜீவராசிகளில் உள்ளேயும் உயிராக விளங்குவது பரபிரம்மம். தலைப்பட்ட சத்குருவின் சன்னதியல்லால் வலைப்பட்ட மனதுவே யாம். தனக்கு ஞான உபதேசம் செய்த சத்குருவின் அருள் பார்வை இல்லாது தன்னுடைய போக்கில் தவம் செய்தால் வலையில் அகப்பட்ட மான் போல மாயை வலையில் சிக்கியுறுவர். இப்போ நிறைய சாதகர்கள் இப்படிதான் இருக்கிறாங்க. குருநாதர்கள் ஞானகுருன்னு சொல்றாரு. ஞானகுருவை தான் ரொம்ப தெளிவாக, சத்குரு அப்படின்னா ஞானகுரு அப்படிங்கிறது, சத்குருங்கிறது எல்லாரும் என்னன்னா அந்த சிவம் எனும் ஆதி குருவுக்கு அடுத்தால இருக்கக்கூடியவங்க. அவங்கள தான் ஞானகுரு என்றும் சத்குரு என்றும் ஆதி சத்குரு என்று நம்ம சொல்கிறோம். இப்போ அகஸ்தியர் நமக்கு ஆதி சத்குரு, நம்முடைய குரு எல்லாம் அவர் தான். அப்போ அந்த அகஸ்தியர் நமக்கு என்ன சொல்கிறாங்களோ அதன் முறையிலே நாம் கரெக்டாக செஞ்சுட்டு போயுமா இருந்தால் சரியான வழியில் போயிட்டே இருக்கலாம். அகஸ்தியர் உபதேசம் கொடுத்த சரியாக நாம் தெரிந்து கொண்ட விஷயத்தோடு போனால் நமக்கு நல்லது. அதில் நாம் வேற வேற ஒன்றை என்ன செய்யக்கூடாது, கலந்து பண்ணாமல் தெளிவான சாதனையை நம்ம செய்யணும்னு சொல்கிறாங்க. பற்றில்லாதொன்றினை பற்றின வல்லது கற்றதினால் என்ன பயன்? பற்றற்ற ஏக இறைவனின் அம்சமாக நெற்றியினுள் விளங்கும் ஜீவ சொரூபத்தை பற்றி கொண்டு தவம் செய்யாலல்லாது வேதங்களை கற்றதால் என்ன பயன்? வேதங்களோ புராணங்களோ எல்லாம் என்ன நம்ம கரைச்சி குடிச்சாலும் பற்றற்ற ஏக இறைவனின் அம்சமான நெற்றியினுள் விளங்கும் ஜீவ சொரூபத்தை பற்றி கொண்டு, பற்றற்றவனை பற்றுகன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எது பற்றற்றது? உங்களுடைய ஆத்ம ஒளிதான் பற்று அற்றதாக இருக்கக்கூடியதை பற்றி கொண்டு தவம் செய்யால் அல்லாது. இந்த தவங்கிற ஞானத்தவம் இதுக்கு சொல்லுவாங்க. எப்போ உங்களுடைய ஒளியை நோக்கி, ஆத்ம ஒளியை நோக்கி பற்றற்றவனை பற்றி, என்னை நான் முழுமையா பற்றவன்னா பற்றற்றவன் யாரு அப்படின்னா அந்த துருவ நட்சத்திரமாக இருக்கின்ற ஒளியை பற்றி என்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த பற்றற்றவனை நான் உணரணும். அப்படி உணர்றதுக்கு விட என்ன வேதம் படித்தாலும், என்ன வியாக்கியானம் சொன்னாலும், என்ன புராண கதைகளை நாம் பாராயணம் பண்ணாலும், நீங்கள் உங்களுக்குள்ளே போகாத வரையும் அது எதுவுமே உங்களுக்கு எந்த விதமான ஒன்லி நாலேஜ் மட்டும்தான். சீவன் சிவலிங்கமாக தெளிந்தவர் தம் பாவம் நசிக்கும் பரிந்து. நெற்றி நடுவிலுள்ள ஜீவஸ்வரூபம் ஞான தவத்தால் சிவலிங்கமாக காணப்பெற்றால் பாவங்கள் எரிந்து அழிந்து போகும். கண்ணாடி தன்னில் ஒளிபோல் உடம்பினுள் உன்னாடி நின்ற ஒளி. தவம் செய்வோருக்கு நெற்றி நடுவில இருந்து வெளிவந்து காட்சி தரும், வெளிவந்து காட்சி தரும். சூஷ்ம சரீரம் கண்ணாடியில் நமது உருவத்தை நாம் பார்ப்பதைப் போல விளங்கும். உங்களுக்கு கண் வழியா அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஒளியும் கண் வழியா ப்ரொஜெக்ஷன் ஆகி முன்னாடி அந்த ஒளி வரணும். அது வர்றதுக்கான பயிற்சியெல்லாம் உங்களுக்கு மேல்நிலையில் சொல்லி கொடுத்துருக்கு, எப்படி செய்யணும் அப்படின்னு. அடைத்திட்ட வாசலின் மேல்மனம் வைத்து படைத்தவன் தன்னையே பார். நீங்கள் நாம் குழந்தையா இருந்தபோது திறந்திருந்த பின்னர் 32 நுண்ணிய எலும்புகளால் அடைக்கப்பட்ட உச்சிக்குழியின் மேல் மனதை நிறுத்தி ஜீவஸ்வரூபத்தை பார்ப்பாயாக. எப்போ நம்ம உள் சுவாசத்தில் நமக்கு உள்ளே அண்ணாக்குக்கு மேலே அந்த உச்சியை நோக்கியும் நடந்துட்டு இருந்ததை மீண்டும் நாம் என்ன செய்கிறோம், அந்த அண்ணாக்கு வழியாக மேல்கதியை கொடுத்து உச்சியில தவம் செய்கிறோம். எப்படி ஔவையினுடைய அந்த ஞானத்தினுடைய எத்தனையோ பாடல்கள் இருக்குது, ஆனால் நமக்கு செலக்டிவான இந்த பாடல்களை நாம் இன்னைக்கு பார்த்துருக்கோம். இவங்களுக்கு அடுத்தால உள்ள அம்மையார் இவங்களே மாதிரி எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. திலோத்தமையார். இவரை பற்றிய பெரிய அளவுக்கு என்ன பரம்பரை அப்படிங்கிற எதுவுமே பெருசாக தெரியாது. ஆனால் இவங்களுடைய பாடல்களில் உள்ள ஞானத்தை பற்றி பல ஞானங்களை பற்றி அவங்க விளக்கிட்டு இருக்காங்க. ஆதி அந்தம் ஒன்றான பராபரம், ஜோதி செஞ்சுடரான நிராதரம், நாத கீதம் உண்டான சிதம்பரம், வேத மாமணி பாதம் வாம். ஆதியாகவும் அந்தமாகவும் ஒன்றேயாகவும் விளங்குவது பரபிரம்மம். அகல் விளக்கின் நடுவில் செஞ்சுடர் போன்ற விளங்கும் ஜீவஸ்வரூபம். நல்ல இது ரொம்ப வார்த்தை ரொம்ப முக்கியம். செஞ்சுடர் எல்லா இதுலையுமே நம்மளுடைய ஜீவன் எப்படி இருக்கும், செஞ்சுடராக இருக்கும்.
அதனாலதான் செஞ்சுடர்னு சொல்லக்கூடிய ஒரு சுடரை விளக்கேற்றி பார்த்தா அதில் எப்படி இருக்குமோ அந்த நிறம், அந்த நிறமே ஒரு ஆத்மாவினுடைய வெளிப்பாடாட்டு ஆத்மனுடைய ஒளியை மேக்சிமம் அந்த செஞ்சுடர கலர்ல தான் ஆத்மாவை அவர்கள் சொல்றாங்க. சில பேர் அனுபவத்தில் ஒயிட்டாட்டு, புள்ளியாட்டு, ஸ்டார் மாதிரிலாம் சொல்லது உண்டு. ஆனால் சித்தர்கள் மார்க்கத்தில் அதிகமாக சொல்லக்கூடிய வார்த்தை செஞ்சுடர் அப்படின்னு. ஜீவஸ்வரூபம் எந்த ஆதாரத்தையும் சாராது சுயமாய் விளங்குவது. ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா எந்த ஆதாரத்தையும் அது சாரலை. அதனாலதான் புருவமத்தியில ஜீவன் இல்லை, புருவமத்தியினுடைய உள்ள அண்ணாக்குக்கு மேல சிதாகாசம் என்பது ஆகாசம் வெளியில இருக்கு. சிதாகாசம்ங்கிறது ஜீவனுடைய ஆகாசம். எங்க நம்ம அண்ணாக்கு மேல ஒரு ஏர் தான், ஃபுல்லா ஒரு எம்டியான இடத்துல எந்த இதையும் சாராது, எந்த மையத்தையும் அது சாராறு, ஒரு தனித்து நிற்கக்கூடிய நிலைதான் இந்த ஜீவன் இருக்கக்கூடிய இடம். அது புருவமத்தையும் சாராது, மெடுலாவையும் சாராது, உச்சியும் சாராது. அண்ணாக்குக்கு மேலே ஒரு வெற்றிடம், அதை சிதாகாசம்னு சொல்றோம். அப்படி சுயமாய் விளங்கக்கூடியதுல நெற்றி நடுநிலையிலிருந்து, இதே நெற்றினுடைய நடுநிலையிலிருந்து நாதமும் கீதமும் தோன்றுகின்ற வேத சொரூபமான பாதகமாக விளங்கும் ஜீவனை பணிவோம். நாதமும் சவுண்டில் பல சவுண்டுகள் சேர்ந்து வரும்போது அது கீதமும் சொல்லக்கூடியதை நமக்குள்ள கேட்கக்கூடிய நாதம் ஜீவன்லேருந்து வரக்கூடியது. பறக்குமே பாதகங்கள் பால்வினைகள் மந்திரங்கள் சுரக்குமே நின் சமூகம் கண்டால் திருத்தப்படுத்த தனக்குள் தானே தலைவன் தனையறிந்தால் என்றைக்கும் சித்தாம் இயல். உன்னுடைய சூஷ்ம சரீரத்தை நீ கண்டால் நீ செய்த பாவங்கள், தீய வினைகள், தீய எண்ணங்கள் ஆகிய யாவும் பறந்து போய் ஒளிந்து கொள்ளும். உன்னுடைய உடலுக்குள்ளே உன்னுடைய தலைவனாகிய சுயஜோதியான ஜீவ சொரூபத்தை கண்டால் என்றென்றும் அழியாத நிலை அடைவாய். அறியவே உன்னை உனக்குள்ளே கேளு, அழும்பும் பொய் கொலை களவு அகலத் தள்ளி நிறையாக என்னாலும் குருவின் பாதம் நிச்சயமாய் மனதில் எண்ணி சரம் வளைத்து முறையோடு குரு சொன்னபடியே செய்தால் மூவுலகம் உனது வசம் கைக்குள்ளாகும்.
உன்னையே நீ உனக்குள்ளே அறிவதற்கு உபாயம் என்னவென்றால், எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த பெண்ணோ ஆணோ அந்த சித்தர் புருஷர்கள் சொல்லக்கூடியதை இதில் மிக முக்கியமானது இதுதான். காமம், கள் உண்ணுதல், பொய், கொலை, களவு ஆகிய பஞ்சமா பாதகங்களை அறவே நீக்கிவிட்டு, காமத்தினால கள்ளுண்ணல் அப்படின்னா போதை அல்லது மதுன்னு அர்த்தம். பொய், கொலை, களவு ஆகிய பஞ்சமா பாதகங்களை அறவே நீக்கிவிட்டு குருவின் பாதம் என்னும் உன்னுடைய சூஷ்ம சரீரத்தை உறுதியாக நீ மனதில் எண்ணி சுழுமுனை சுவாசத்தில் நிலைத்து, சுழுமுனை சுவாசம்னா இப்போ நம்ம பண்ணக்கூடிய வித்தைக்கு அடுத்தால கண்டினியூ பண்ணக்கூடிய பேர் தான் சுழுமுனை சுவாசம். சுசுமுனை வழியாக பிராணனை ஒவ்வொரு சுவாசத்திலும் எடுத்துட்டு போகிறது. இப்போ அதுக்கு ப்ராக்டிஸ் தான் பண்ணுறீங்க. நீங்கள் ஒவ்வொரும் அந்த 5 வித்தை முடித்து குருநாதருடைய வாசி கிரியாவையும் எடுக்கும்போது சுழுமுனை சுவாசம் உங்களுக்கு எனி டைம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த சுழுமுனை சுவாசத்தில் நிலைத்து குருநாதர் உபதேசித்தபடி தவம் செய்தால் 3 உலகங்களும் உன்வசம். சோதியாக சுருக்கத்தை சொல்வேன். வாதியான கண்ணாக்கு செவிமூக்கு நீதியான மனமொன்றை புக்கினால் சோதியெல்லாம் கணத்தில் தெரியுமே. முக்தி அடைவதற்கு ஒரு சுருக்கமான வழியை நான் சொல்றேன். விரோதியான யார் நமக்கு விரோதி அப்படின்னா, கண்ணு, நாக்கு, காது, மூக்கு ஆகிய நான்கும் நேர்மையான மனத்தில் புகுந்தால், நேர்மையான சரியான வழிமுறையில் உள்புகமாக அது புகுந்து போச்சுன்னா பரபிரம்ம ஒளி விரைவில் தெரியும். அந்த ஒளியை நீங்கள் தரிசனம் பண்ணிடலாம். அகத்திலே கோபமதை ஐம்புணலில் கண்டால் வகையாக சென்றால் வழங்கும். ஜெகமுழுவதும் பேசாது பேசுமது பேய்மக்கால் வாய்க்குமே ஆகாயத் துணையென்றறி. மனதில் கோபமும் ஐம்புலன்களில் ஆதிக்கமும் ஏற்பட்ட உடனே அவற்றை வகையாக அடக்கிவிட்டு ஞான தவத்தால் நிலைத்தால் உலகில் எவரும் பேசாத சூஷ்ம சரீரம் உன்னிடம் பேசும். ஐம்புலன்கள் பேய்களால் ஆட்டுவிக்கப்படும் மக்களே, பிரம்மரந்திரத்தில் எனும் ஆகாயம் துணை நின்று அறிவீராக.
விளைமென்று வேலை செய்தால் விளைந்ததே போகும், விளையாதென்ற நினைத்தால் ஆகாதப்பா. களையெடுக்க விட்டாங்கால் பயிர்தான் ஏது, கருத்துடனே கண்டறிந்தால் கலையும் ஆகும். கிளையாக நீ இருந்து சூட்சுமம் கண்டால் கிட்டாத பொருளெல்லாம் கிட்டி போகும். துளை விழுந்த மரமதுவும் துளித்தால் போல் தோற்றத்தில் அண்டமதில் பிண்டமாச்சே. இந்த அண்டமதில் பிண்டம் அப்படிங்கிற வார்த்தை அதிகமாக யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கல, இந்த அம்மாவும் இருக்காங்க. முக்தி அடைவோம் என்று உறுதி தவம் செய்தால் வெற்றி கிட்டும். எவ்வளோ பெண்கள் ஞானத்தில் மிக ரொம்ப சீக்கிரமாக வரக்கூடிய இது பெண் தன்மைக்கு அதிகமாக இருக்குன்னு எல்லா ஞானியும் எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. ஆனால் பெண்களுடைய அந்த அஞ்ஞானமே அவருக்கான தடையாக இருக்கக்கூடிய இவங்களும் பெண் தான். எங்கே வெற்றி கிடைக்க போகிறது என்று நினைத்தால் கிடைக்காது. களையை எடுக்காவிட்டால் நெற்பயிர்கள் நன்கு விளையாது. அதுபோல் ஐம்புலன் எனும் களை வளராதவாறு அவற்றை அழித்து கருத்தோடு ஞானதவம் செய்தால் சுழுமுனை சுவாசம் தோன்றும். மரத்தில் கிளை ஒன்றிருப்பது போன்று நீ சுழுமுனை சுவாசத்தில் ஒன்றியிருந்து சூஷ்ம சரீரத்தை கண்டால் கிடைக்க முடியாத முக்தி நிலை கெட்டிவிடும். நவத்வாரங்களுடைய இந்த பிண்டத்தை அண்டத்தில் பரபிரம்மமாமே ஜீவனாக இருந்து வாழ்கின்றது. இப்படி நம்முடைய திலோத்தமையார் அம்மையார் அவர்கள் தன்னுடைய ஞானத்தில் இருந்த உணர்வை இந்த பாடல் மூலமாக நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஊட்டியிருக்காங்க. இனி மூணாவதாக இருந்த அந்த பெண் அம்மையார் ஊர்வசியார்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க பதஞ்சலி மகரிஷி, வியாக்கிரபாதர் அப்படி இந்த ரெண்டு பேர்கிட்ட நேரடியாக உபதேசம் பெற்றவர்கள். ஊர்வசி அவர்களுடைய பாடல் ரத்தன சுருக்கம்ங்கிற பேர்ல அவங்க கொடுத்துருக்காங்க. சிலமான பதஞ்சலியும் புலி காலனும் குருவராம் என் கருத்தினுள் மூலமான தியான மெஞ்ஞானமும் கோலமான தமிழ்கவி கூறவே. இந்த பாடல்லே அவங்க சொல்றாங்க. இந்த பாடல்லே அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய குருநாதர் பதஞ்சலி இருக்காங்க, வியாக்கிரபாதர்னு சொல்லக்கூடிய புலிக்காரர் தான் வியாக்கிரபாதர்னு சொல்றோம், அவரும் இருக்காங்க. நந்தி தேவரும் இருக்காங்க. நந்தி தேவரும் அவருடைய குருநாதராட்டு உபதேசம் வாங்கியிருக்காங்க. குரு காணும் என் நந்தி முன்னின்றல் சொல்லியே கோசரத்தை பெருங்காற்றில் சென்றுதானே மிதக்கின்ற பேதையுப்பை உருக்காகவும் கட்டி நீரான ஊசர தொடுநரில் கருக்கானும் வேதைக்குமால் சௌகாரத்தை காட்டினாரே. அவருடைய குருநாதர் யாருங்கிறத அந்த அம்மையாரே தன்னுடைய பாடல் மூலமா சொல்லிட்டு இது ஞான சுருக்கம்னு சொல்றாங்க. படிகத்தில் தன்னுருவம் தோன்றுகின்ற படியேதான் சீவ பிரமாணமாகும். கடினமான களங்கத்தால் சீவனாகும், களங்கமற்றால் பிரம்மென கருதலாகும். தன்னுடைய உருவத்தை தான் கண்ணாடியில் பார்ப்பது போல தன்னுடைய சூஷ்ம சரீரத்தை ஞானத்தவத்தால் பார்ப்பது உண்மையாகும். ஜீவஸ்வரூபமான மனதில் கடினமான களங்கத்தால் மறைக்கப்பட்டுள்ள களங்கங்கள் நீக்கினால் பிரம்மஸ்வரூபத்தை நாம காணலாம். போகருடைய 7000த்துல இந்த பெண் சித்தர்களான இந்த ஊர்வசியார் அம்மையாரை பற்றி அவர் 7 பாடல்களில் பல செய்திகள் அவர் சொல்லியிருக்கிறார். 7 பாடல்கள்லையுமே நம்முடைய ஊர்வசியார் அம்மையாரை பற்றி போகரை சொல்லியிருக்கிறார் நிறைய இடங்கள்ல. ஊர்வசியாள் என்ற பெண் சித்தரை எல்லாரும் புகழ் பெற்றவராக விளங்கினார். ரொம்ப புகழ் அவங்க அப்பமே அவங்க பெற்றிருக்காங்க. ஒரு கன்னி பெண்ணின் மகளாக பிறந்தார். இவர் கானகத்து மகரிஷியான பிரிங்கி மகரிஷியின் பேத்தி ஆவார். யாருன்னு பார்த்துடுங்க, இவங்க யாருன்னா பிரிங்கி மகரிஷியுடைய பேத்தி ஆவார். ஊர்வசியால் அவங்க 120 ஆண்டுகள் உலகில் சிறப்போடு வாழ்ந்தவர். 120 வயசு வரைக்கும் இவர் இருந்திருக்காங்க. இந்த அம்மையார் எழுதினது ரத்தன சுருக்கம் 19 என்ற நூலை எழுதியிருக்காங்க. இவர் வியாச முனிவரிடம் உபதேசம் பெற்று காயகல்பம் தயாரித்து உண்டவர். கோதாவரி ஆற்றங்கரையில் அடக்க நிலையில் எய்தியதால் அங்கே இவருக்கு சமாதி மண்டபம் உள்ளது. அந்த சமாதி மண்டபத்தை கண்டறிந்த சித்தர்களும் முனிவர்களும் ஊர்வசியாளின் ஆயுர்வேத முறைப்படி அவ்விடத்தில் மருத்துவம் செஞ்சு வாராங்க. சமாதியிலுள்ள அவரை பூவாடைக்காரி என்று பெண்கள் போற்றி வணங்கி வர, இவங்க பேர் தான் இப்போ பூவாடைக்காரின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருந்து மரத்வாடா மாவட்டம் நாண்டேட் என்ற ரயில் நிலையத்தில் இருந்து நம்ம 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வஜிராபாத் என்ற ஊரில் கோதாவரி நதிக்கரையில் ஊர்வசியாரின் சமாதி அமைந்திருப்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவங்க பேர் பூவாடைக்காரி அப்படின்னாலே பூ பெய்து திருமணமாகாத நிலையில் கன்னியாக இறந்து போன பெண் என்று பொருள். அப்படி நம்மளுடைய ஊர்வசியால் அவங்க சித்தர் நிலையில் ஔவையார் மாதிரியே அவங்களும் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த ஞானத்தில் முழுமையான நிலையில் இந்த சித்த நிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த 3 பேரை பற்றி மட்டும்தான் நமக்கு என்ன செய்யுது தெரியுது. இன்னும் பல பேர் பல கோடிக்கணக்கான பெண் சித்தர்கள் எல்லாருமே தன்னுடைய ஞானத்தில் அவ்வளோ தூரம் ஒளி வீசியிருக்காங்க. வாழும் காலத்தில் உடலை விட்ட பிறகு அந்த ஆத்ம ஒளி அதைவிட பல மடங்கு பிரகாசித்து கொண்டு இன்னும் இருக்கு.